சாருக்கு 63 வயதாகுது. அவங்க ஈரோடு மாவட்டத்திலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் பத்தி கேட்கலாம். சார், முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நான் என் பேர் ரவிச்சந்திரன், ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தேன்.
ம். ம். ம்.
கடந்த ஒரு 3 வருஷமா என்னன்னா டேமேஜ் ஆகிட்டு இருந்தது.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக எனக்கு வந்து வெளியில பேசவோ என்னோட தினசரி இது, அது போக சாப்பாடு மற்ற இதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த மாதிரி ஒன்று கொடுத்துக்கிட்டு இருந்தது.
ம்ஹ்ம். ம்.
அப்போ நான் லோக்கலில் அந்த ஏரியாவில், கோயம்புத்தூர் ஏரியாவில் சார்ந்த ஹாஸ்பிட்டலில் பெஸ்ட்டு இதுன்னு கேள்விப்பட்டதெல்லாம் நான் எல்லாத்தையும் நான் ஒரு 3-4 இதில் கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு இதில் வந்து இது செய்ய வாய்ப்பு இல்லை, அந்த பிரிட்ஜி தான் ஒரு இது டேஞ்சர், அந்த மாதிரி தான் போகணும், உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த் இல்லை,
ம்ஹ்ம். ஓகே.
போன் குவாலிட்டி இல்லை.